இல்லை மாப்பிள்ள, மணி பத்தாயிடுச்சுல, வாழ ரிசல்ட் விட்டுருப்பாங்களே.
ஏல ஆமால, காலையிலேருந்து என் அடிவேர்லாம் கலக்குதுல்ல.
முதல்ல என் நம்பரை போடல.
ம் சீக்கிரம் சொல்லுல.
ஐயா சுடலமாடா, உன் புள்ளைய காப்பாத்தியா.
ஏல நீ என்னை விட்டு படிக்கும்போதே தெரியும்ல, இப்ப பாத்தியா ஐநூற்றம்பத்தெட்டு எடுத்துட்டல.
எது ஐநூத்தம்பத்தெட்டு மார்க்கா? நானா நெசமாவா? போடு, உடனே எங்க அப்பனை பார்த்து பேசணும்.
ஏல நான் நானூற்றி எழுபது மார்க் எடுத்துட்டல. நல்ல காலேஜுக்கு எங்கள் வீட்டில் பேசணும்ல.
சரில, நாளைக்கு பார்ப்போம். ம். எப்பா, அம்மா சோறு கொடுத்து விட்டால.
சரி, உங்களை வச்சுட்டு போல.
எப்பா, உன்கிட்ட ஒன்று சொல்லணும்.
ம் கடையில் ஆள் இருக்காங்க, நீ வீட்டுக்கு போன சாயங்காலம் வரேன்.
ம் சரிப்பா. எப்பா வந்துட்டியலா?
என் கழுதை என்ன வந்ததும் வராதமா காலைல வெண்ணி ஊத்துற மாதிரி இருந்து நிற்க.
எப்பா மதியம் கடையில் சொன்னேன்ல.
இல்லை ஆமாம், என்னன்னு சொல்லு.
எப்பா டுவெல்த்து ரிசல்ட் இன்னைக்கு வந்துருச்சு.
இல்லை என்ன ஃபெயில் ஆகிட்டியா?
எப்பா அதெல்லாம் இல்லைப்பா, ஐநூற்றம்பத்தெட்டு நல்ல மார்க்கு தான்.
இல்லை என்ன உண்மையிலே பாஸ் ஆகிட்டியோ?
ஆமாப்பா, மேல் படிப்புக்கு மெட்ராஸுக்கு போகலான்னு இருக்கேன்.
இல்லை என்ன மேல் படிப்பா? எனக்கு பிறகு கடையில் தொழிலை கற்றுக்கிட்டு கூட மாட வேலை பார்ப்பேன்னு பார்த்தா.
எப்பா அதெல்லாம் எனக்கு வேணாம்ப்பா.
அப்படி இல்லைன்னா உங்கள் சித்தப்பா மெக்கானிக் கடையில் மூணு மாதம் தொழிலை பழகு, அப்புறம் தனியாக கடை போட்டுடலாம்.
என்னாலலாம் இந்த ஊரில் கடந்து சாக முடியாது. ஃபோட்டோகிராஃபி தான் எனக்கு பிடிச்சது. நான் மெட்ராஸில் போய் விசுவல் கம்யூனிகேஷன் தான் படிக்க போகிறேன். எனக்கு காலேஜுக்கு ஃபீஸுன்னு கட்டணும், கேமரா லேப்டாப்லாம் வாங்கணும்ப்பா.
இல்லை போதும், நிப்பாட்டல. நீ பாட்டுக்கு அடிக்கிட்டே போகிற, காசு என்ன மரத்துல காய்க்குது?
எப்பா எனக்கு அந்த படிப்பு தான்ப்பா வேணும்.
அதெல்லாம் முடியாதுல, மரியாதையாக தொழிலை பழகுனா நீ கேமரா எடுத்துட்டு தெரு தெருவா நாய் மாதிரி சுத்த போகிறீங்க.
யோ, நீ நான் சின்ன வயசுலேருந்து ஆசைப்பட்டது எதையா செஞ்சிருக்க? நீ எல்லாம் ஒரு அப்பனாயா? நீ செத்தாதான்யா என் வாழ்க்கையில் ஒரு நல்லது நடக்கும். இல்லைன்னா நான் தான் உன்னால் சாகணும். நீ செத்தாதான்யா என் வாழ்க்கையில் ஒரு நல்லது நடக்கும். இல்லைன்னா நான் தான் உன்னால் சாகணும்.
பால்வெளி தெருவில், பால்வெளி தெருவில் அமுதூறிய முகம், பால்வெளி தெருவில்.
ஏல, நீ எதுக்குல சும்மா சும்மா கால் பண்ணிட்டு இருக்க?
மாப்பிள்ள வீட்டுக்கு வேலை அப்பா.
அப்பாக்கு?
தங்கமே தங்க மகனே, தந்தை சொல் மந்திரமே.
மாப்பிள்ள உங்கள் அப்பா நான் சும்மா சாகல. பக்கத்து வீட்டு அந்த அத்தை கிட்ட எட்டு லட்சம் நேற்று பேங்க்ல இருந்து எடுத்துட்டு கொடுத்துட்டு தான்ல போயிருக்காரு. இப்படி வார்த்தையிலே கொண்டுட்டீல.
தீயினால் சுட்ட புண் உள் ஆறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு.